தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தையிலிருந்து இரண்டாவது நாளாக இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
உண்மையிலே அரச ஊழியர்கள் அணிதிரண்டு வடகிழக்கில் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அரச ஊழியர்கள் பற்றுடன் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலமாக அவர்கள் அந்த முதற்கட்டமாக இந்த தேர்தலிலே வாக்களிக்கின்ற விடயம் அவங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் முதலில் அதை வாக்களித்து விட்டு அந்த விடயத்தை அறிந்து ஏனைய மக்களும் அதுக்கு சாய்ப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனமாக முதலாவதாக JVP Anura Kumara Dissanayake அவர்கள் வெளியிட்ட அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை நாங்கள் உற்று நோக்கின்ற போது உண்மையிலே வடகிழக்கு மக்களுக்கான எந்த ஒரு அரசியல் தீர்வோ அல்லது அரசியல் தீர்வுக்கான விடயமோ அதிலே குறிப்பிடவில்லை. இருந்தாலும் கூட எந்த ஒரு போர்க்குற்ற விசாரணையும் செய்ய மாட்டேன் என்ற விடயத்தை அவர் பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். ஆகவே நாங்கள் கேட்பது, ஆகவே அந்த விசாரணை இன்றி இருக்கின்ற வேட்பாளர்களை நாங்கள் ஆதரிக்கப் போகின்றோமா என்கிற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது.